அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது கேள்விகள் கண்ணதாசன் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டில். முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜ தண்டனை எனும் நாடகத்தை இயற்றியவர் யார்? ராஜ தண்டனை எனும் நாடகத்தை இயற்றியவர் யார்? ரெண்டாவது கேள்வி, கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம் எது? கண்ணதாசன் படைத்த இனிய நாடகம். 3, பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? 4, கீழ்கண்டவற்றுள் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? 5, இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூல்களில் இல்லாதது? 7, சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசனுடைய புதினம் எது? சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற கண்ணதாசனுடைய புதினம் எது? எட்டாவது கேள்வி, ஆட்டனத்தி என்பது எதனுடைய பெயர்? ஒரு மரத்தோட பெயரா, மன்னனோட பெயரா, ஒரு வகை கூத்தா, ஒரு வகை பாடலா? 9, கண்ணதாசன் பணியாற்றிய இதழினுடைய பெயர்? தென்றல், முல்லை, குயில், தமிழ் மலர். இதுல கண்ணதாசன் எந்த இதழில் பணியாற்றினார்? பத்தாவது கேள்வி, பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. கண்ணதாசனுடைய பாடல்கள்ல பொருந்தாத ஒன்று எது அப்படின்றத இந்த 4 பதில்களிலிருந்து நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது, முத்தான முத்தல்லவோ, சின்ன பயலே சின்ன பயலே, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அதுவும் அந்த பறவை போல. இந்த 4 பாடல்கள்ல கண்ணதாசன் இயற்றிய பாடல்கள் 3, அது அல்லாத பாடல்கள் 1. அது என்னன்றதை பார்க்கலாம். 11, நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் மரணமில்லை என பாடியவர் யார்? 4 அறிஞர்கள் இருக்கிறாங்க. அதில் என்னன்றதை பார்த்து எழுதுங்க. சுரதா, கண்ணதாசன், பாரதிதாசன், மு. மேத்தா. 12, காரைமுத்து புலவர் என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார்? காரைமுத்து புலவர் என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார்? 13, பார்வதிநாதன் என்ற புனைப்பெயரை கொண்டவர் யார்? வாணிதாசன், கண்ணதாசன், முடியரசன், சுரதா. 14, கண்ணதாசனுடைய இயற்பெயர். அவருடைய இயற்பெயர் என்ன? 15, நதிவெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை பாடியவர் யார்? சாரி, 15ல நதிவெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரையிசை பாடலை பாடியவர் யார்? 16, சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? சேரமான் காதலி என்ற புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கவிஞர் யார்? கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? 17வது கேள்வி, கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? 18, கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? எட்டயபுரம், சிறுகூடல்பட்டி, செங்கன்படுத்தான் காடு, திருச்சிராப்பள்ளி. 19, கண்ணதாசன் எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? எந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது கண்ணதாசன் பெற்றுக்கொண்டார் அப்படின்றத இதில் எடுத்து எழுதணும். 1980, 81, 1983, 1986. இதில் எந்த வருஷம் கண்ணதாசன் சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் என்று எடுத்து நம்ம எழுதணும். 20, கண்ணதாசன் எந்த ஆண்டு தமிழக அரசவை கவிஞராக பதவியேற்றார்? அரசவை கவிஞராக பதவியேற்றார் 1975, 1976, 1978, 1979. ஸோ எந்த வருஷம் தமிழக அரசவை கவிஞராக பதவியேற்றார்? 21. கண்ணதாசன் எழுதிய சுயசரிதை நூல் எது? கண்ணதாசன் எழுதிய சுயசரிதை நூல் எது? வனவாசம், என் கதை, என் சரிதம், என் வாழ்க்கை போர். ஓகேங்களா? 22. கண்ணதாசன் அவர்களுக்கு புகழை சேர்த்த நூல் ராஜதண்டனை, இயேசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி மகாகாவியம். 23. பார்வதிநாதன் என்ற புனைப்பெயரை கொண்டவர் வாணிதாசன், கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார், ஆலங்குடி சோமு. 24. கண்ணதாசன் பிறந்த வருஷம் 1927, 26, 25, 27. அதில் மாதங்களும் நாளும் கொடுத்துருக்குறாங்க. அது எதுன்றதை கரெக்டாக எழுதுங்க. கடைசியான கேள்வி, மாற்றம் என்ற எனது மானிட தத்துவம் யாருடைய கூற்று? கண்ணதாசன், வாணிதாசன், மு. மேத்தா, தமிழன்பன். ஸோ மாற்றம் என்பது மானிட தத்துவம், இது யாருடைய கூற்று? ஸோ மொத்தம் வந்து இதில் 25 கேள்விகள் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இந்த 25 கேள்விகளுக்குமான பதிலை நீங்கள் எழுதி பாருங்கள். உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதனுடைய ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? இதில் ஒன்பதாவது கேள்வி வந்து கண்ணதாசன் பணியாற்றாத இதழ். சரிங்களா? பணியாற்றிய இதழ் அல்ல, பணியாற்றாத இதழ். தென்றல், முல்லை, தமிழ்மலர், குயில். இதை 4ல் 3 ஒன்றா இருக்கும், ஒன்று மட்டும் வேற. அவர் பணியாற்றாத இதழ், அதை எடுத்து எழுதணும். சரிங்களா? ஸோ பணியாற்றிய அப்படின்னு நீங்கள் இதில் பார்த்துட வேண்டாம், கொஞ்சம் அதில் பணியாற்றாத இதழ். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது வந்து ஒன்பதாவது கேள்வி. அப்புறம் வேறு அதில் எதுவும் கரெக்ஷன்ஸ் இல்லை. ஓகே, ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணப்படும். ஓகேங்களா?
அதனால் நீங்கள் இந்த கொஷின்ஸ் வந்து பாருங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். முடிஞ்சால் உங்களுக்கு பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே உங்களுக்கு பிடிஎஃப் கொடுக்கப்படும், அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸாம்ஸு குரூப் 4 எக்ஸாம் சீக்கிரம் வரப்போகுது. அதனால் தொடர்ந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். வெற்றி உங்கள் கையில் கிட்டட்டும். தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள். Thanks.